கோயம்புத்தூர்.
கோயம்புத்தூர் பக்தர் வாங்க. கோயம்புத்தூர்.
என் பிள்ளைக்கு நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கணும்னு கேட்டு வந்தவங்க யார்? வாப்பா, கால் வந்துட்டு வரலாம். யாருக்கு நீதிமன்றத்தில் வழக்கு யாருக்கு இருக்குது? முன்னால் வாங்க, நான் நினைக்கிறேன். கால் வந்துட்டு வரலாம். என்னப்பா பிள்ளை,
இப்போ இன்ஜினியராக இருக்கான். வேலைக்கு போயிட்டு இருந்தான், வேலை போயிடுச்சு.
என்ன வேதம்?
யஜுர்வேதம்
புரோகிதம்.
யஜுர்வேதம்
சரி, சந்தியாவந்தனம்லாம் ஒழுங்காக பண்ணுறீங்களா? பண்ணுறதே இல்லை,
இல்லை இல்லை, காயத்ரி ஜபம் மட்டும்தான் இருக்கேன்.
ஜாகிரதையை மட்டும் தான் பண்ணுறேன். கண்ணை முடிக்காங்கோ. ரெண்டு வருஷத்தில் பல முறை வேலையில் தடையாகி தடையாகி தான் வண்டி ஓடி இருக்கு.
ஆமாம்
இப்பவும் இந்த இடைவேளி விழுந்துருமோ, நிலையான வேலை இல்லாமல் ஆயிருமோங்கிற ஒரு மனக்குழப்பம், நிறைய பணம் நஷ்டமாயிடுது.
ஆமாம் ஆமாம்
அடுத்து புனிதமான வாழ்க்கையை அமைக்கிறதுக்கு குழப்பம்தான் நடக்கே தவிர உறவு பூட்ட மாட்டுக்கு.
ஆமாம்,
இதை சரியாக்கி தந்தால் போதுங்களா?
போதுமா?
கால் வந்துட்டு வரலாம்.
பக்தர்கள் அமைதியா இருங்க.
அமைதியாக இருக்க சொல்லுங்கள், ரொம்ப முக்கியம். என்ன
கடன் பிரச்சனை கொஞ்சம் இருக்கு.
இதற்கு காரணம்? கிரகங்கள், ஜென்ம பாவங்கள். ஒரு முறை ராமேஸ்வரம் சென்று மூழ்கி வர வேண்டும். ஒம்பது மாதத்தில் கடன்களை தீர்த்து தரேன். பையனுக்கு நிலையான வேலையை இப்போமே உருவாக்கி தரேன், வழிவகுத்து தரேன். வெளிநாட்டுக்கு போகணும்னு அவனுக்கு ஒரு பாக்கியம் இருக்குது.
சாமி சரணம்,
ஜெயிச்சிருவோம், ஆனந்தமாக இருப்போம், புண்ணியம் கிடைக்கும்.
சுவாமி சரணம்.
கருப்பசாமிக்கு நீதிமன்ற வழக்கு. சாப்பிட்டு போங்க. என்ன அக்கா அங்கே கூட வருது. என்னப்பா வழக்கு?
வேலை செஞ்சு கிராஜுவேட் கொடுக்கலீங்க. வேலை செஞ்சு கிராஜுவேட் கொடுக்காம பத்து வருஷம் ஆச்சுங்க.
கண்ணை முடிக்கலாம்,
கோர்ட்டில் கேஸ் போட்டு ஜெயிச்சிட்டாங்க.
நல்ல கண்ணை முடிக்கலாம். அக்கௌண்டன்ட்லேருந்து உங்களுக்கு எல்லா சர்வீஸ் ரிப்போர்ட்டும் நல்லா இருக்குது. இந்த வழக்கில் வெற்றியாக்கி தந்தால் போதுமா? கால் வந்துட்டு வரலாம். ஆ ஆ வா, அதில் ஒரு பழம் எடுத்து வா பார்ப்போம்.
கரெக்ட். கொண்டா இந்தாப்பா, மூணு மாதத்தில் நல்ல ரிப்போர்ட் வெற்றி ஆயிரும். இந்தா ஜெயிச்சு வா, என்னை ஆனந்தமுடன் பார்க்கவா, வெற்றி உண்டு. அதே நீதிமன்றத்தில் வழக்கு கல்யாணம் சம்பந்தமாக கேட்டு வந்தது யாரு? யாருக்குப்பா? என்ன வழக்கு?
சாட்சி கையெழுத்து போட்டேன். சாட்சி
கண்ணை முடிக்கா. பா ப்ரூ பா ப்ரூ பா ப்ரூ பா ப்ரூ. இன்னொரு காலில் வந்துட்டு வா. ஒருத்தன் இருபது லட்ச ரூபா லோன் வாங்கிறதுக்கு ஒரு விட்னஸ் போட சொன்னான். மகாராஜா பெருந்தன்மையோடு இவருக்கு அடையாளத்தெல்லாம் காட்டி போட்டுட்டாவ. இப்போ அவன் அம்போன்னு போயிட்டான். இப்போ பணம் நீ கட்டணும், இல்லைன்னா உன்னை உள்ள தூக்கி வைக்கிறதுக்கு ஏற்பாடு நடந்திருக்கு. சரிதானா? இப்போ என்ன பண்ணுறது? பணம் வச்சுருக்கியா கையில்? காப்பாற்றணும்ல. கால் வந்துட்டு வா. ஏன்டா இப்படி சாட்சியெல்லாம் போடுதியே, எதுக்குடா இதெல்லாம் செய்தியே? என்ன இனிமேல் நமக்கு வந்து நம்ம நாட்டில் நமக்கு கடன் யாருக்கும் யாரும் கொடுக்கக்கூடாது. ஏன்னா கொடுத்த கடத்தை கேட்டால் கேட்டவனுக்கு தண்டனை. அதனால் கொடுக்காத, அவன் அவன் உழைச்சி வாழ்ந்துக்கிடுவான், நீ எதுக்கு உன் மனத்தை கொடுக்குற அப்படின்னு சொல்லி சட்டம் வந்துருச்சு. அதே மாதிரி இன்னொருத்தன் பொருள் வாங்குறதுக்கு நீ சாட்சி கையெழுத்து போடுத, அவன் கெட்டன்னு சொன்னால் உன்னை தானே பிடிப்பான். இப்போ உன்னை பிடிச்சிக்கிட்டான். இப்போ எப்படியாவது அவனை கொண்டு வந்து நீதிமன்றத்தை நிறுத்தி உன்னை நான் காப்பாற்றி விட்டா போதுங்களா? கால் வந்துட்டுவான். பத்தேடா போத்தி என்னமெல்லாம் நடக்குன்னு கண்ணை முடிக்கா. இந்தா உனக்கு தண்டனை இல்லை, நீ நீதிபதி, நீ நிரபராதி. அவனை கொண்டு வந்து நீதிமன்றத்தை நிறுத்தி வெற்றியாக்கி தரேன் போ. கருப்பசாமிக்கு பிள்ளைக்கு திருமணம் நடக்கணும்னு கேட்டு வந்தவங்க யார்? பொம்பளை பிள்ளையா? கால் வந்துட்டு வாங்க. உனக்கு அப்படியா போட்டி போட்டு வரையவே உள்ள வாம்னா நின்று முன்னால் வந்துணுமா? என்னுடைய அடுத்த உத்தரவு பிள்ளையின் கல்வி வேலை சம்மந்தமாக கேட்டு வந்தவங்க. அப்போ அதோட முடியுது. இன்னும் ஒரு தரம் கால் வந்துட்டுவானே. என்ன நல்லா இருக்கீங்களா? யாருக்குமா வேலை? படிச்சிருக்காரா?
டாக்டர் இருக்குங்கய்யா. டாக்டர் முப்பத்தி ரெண்டு வயசு ஆச்சு, கல்யாணம் ஆகலை. ரொம்ப கஷ்டம்.
உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். அந்த வீட்டு வாசலில் கருநாகம் படுத்திருக்கு.
அடிக்கடி வருதுங்க.
வருதாபலாகம் பார்த்துக்கோ.
வரும்.
இந்த கருநாகமே நீ ஏன் இங்கு வருகிறாய் என்று கேட்டேன். முந்தைய பிறவியில் காளி என்னும் ஒரு தெய்வம் உன்னுடைய முன்னோர்கள் வணங்கி வந்த தெய்வம். யாரு? காளியம்மை.
சரிங்க.
அந்த முன்னோர்கள் வணங்கிய தெய்வத்தை இப்பொழுது நீங்கள் மறந்ததும் உண்டு, உங்களுக்கு இனம் தெரியாமல் போனதும் உண்டு. அந்த காளி இருந்த கோயிலில் நாக புற்றுக்கள் இருந்து அற்புதமாக விளையாடிய காலத்தில் அந்த கோவில் வழிபாட்டையும் அந்த ஸ்தலத்தையும் உன்னுடைய முன்னோர்கள் வழிபடதுக்கு தடை செய்து அந்த கோவிலை நடத்துவதற்கு எதிராக இருந்து செயல்பட்டார்கள். அதனுடைய அதிகாரத்துவத்தின் காரணத்தினால் அந்த கருணாகம் இன்று உன் வீட்டு வாசலையும் வீட்டையும் சுற்றி வந்து கொண்டே இருக்கிறது. அந்தனுடைய தோஷத்தில் தான் உன் பிள்ளைக்கு இப்போ கல்யாணம் நடக்கலை மகனே. ஆனால் அதை நீக்கி வாழ வச்சுட்டு இருந்தால் போதுங்களா? கால் வந்துட்டு வா. நாளைக்கு காலையில் என்னைய பார்த்துட்டு போப்பா, ஜெயிச்சு தரேன், வெற்றியாக்கி தரேன். கால் வந்துட்டு வாமா. பொம்பளை பிள்ளைக்கு கல்யாணம் யாருக்கு? கல்யாண விஷயமா கேட்க வந்திருக்கேன். ஏக்கா நீ வேலை விஷயமா கேட்க வந்திருக்க உன் பையனுக்கு பையனுக்கு இவன் பொம்பளை பிள்ளையை கேட்க வந்திருக்கான். நெல்லு வாரேன். எப்பா யாருக்கும் போலீஸ் விசாரணை இருக்காமல? யாருக்கு இது போலீஸ் விசாரணை யாருக்காவது வந்துச்சா? இது யாரு? ஆ சரி உட்காருங்க. மாகாளி மாரியம்மை போன்ற தெய்வம் எங்கே இருக்காங்க?
வீட்டு பக்கத்தில் இருக்கு.
இருக்காங்க. கற்பராயன் என்னும் தெய்வம் எங்கே இருக்குது?
வீட்டு பக்கத்தில் இருக்கு.
வீட்டு பக்கத்தில். இப்போ உன்னுடைய கட்டுமனைக்குள்ள நான் போய் பார்த்தேன். இரண்டே கால் வருத்தங்கள் உன் பிள்ளையினுடைய மனநிலைகள் உங்களுக்கு ஒத்து வராது. நம்ம ஒன்று சொன்னால் ஒன்று பிடிச்சிருக்குங்க, ரெண்டாம் தரம் பிடிக்கிறேன்னு சொல்லும். எல்லாத்தையும் கூடி வந்து பேசணும். நான் சொல்லும்போது வர சொல்லுங்க, ஏன் நீங்கள் அவசரப்படுறீங்கன்னு சொல்லி உங்களை நிறுத்தி வைக்கும். உண்மையா?
உண்மை சார்.
என்ன காரணம்னு கேட்டேன். அவள் இதயத்துக்குள்ளே விஷம் இருக்குது. எந்த டாக்டராலும் அந்த விஷத்தை எடுக்க முடியாது. அது என்ன விஷம்? ஆசைங்கிற விஷம். தேவையில்லாத நட்பை மனதுக்குள் வைத்து தன் வாழ்க்கையை திசை மாற்றி வைத்து கொண்டிருக்கிறாள். அந்த உள்ளத்தை சீர்திருத்தி உங்களுக்கு உகந்ததாக ஆக்கி தந்தா போதுமில்ல?
போதும் சார்.
கால் வந்துட்டுவான். மனக்கோயில் கொண்ட பெருமானே வரலாம்.
இந்தாப்பா, காலையில் என்னைய பார்த்து போப்பா, எல்லாம் வெற்றியாக்கி தரேன். ஜெயிக்கிறேன். வாடா மகனே, ஓடியா. இந்தா, நல்லா இருப்பா. என் மகனுக்கு வேலையும் வேணும் வாழ்க்கையும் வேணும்னு கேட்டு வந்த பெண்ணடியாள் கால் சொல்லலாம். அடுத்ததாக நான் நடத்திக்கிட்டு இருக்கக்கூடிய தொழில் தடையாகவும் நடத்த முடியாத வேதனையாகவும் இருக்கிறது, அதை எனக்கு செம்மையாக்கி தாங்கன்னு ஒருத்தர் கேட்குறார். இரு, நீ என்ன தொழில் நடத்துகிற? ஆ வாரேன் இரு. நீ என்னப்பா அதை கை தூக்குறாரு, என்ன தொழில்? ஆ என்ன தொழில்? Mic set. வேற நீ? அட்டை கம்பெனி. அதாவது தூசாதி துணி சம்பந்தமான பொருள். நீ தானே நூல் நூல் அட்டை, அது ரெண்டுக்கும் உத்தரவு இருக்குது. உனக்கு கொஞ்சம் கேட்குறேன், ஒலிப்பெருக்கி வச்சுருக்கியா நீ? அவன் அடிக்கடி சவுண்டை குறைக்காமலா கால் வந்துட்டுவான். நல்ல பையன்தான், தங்கம். கல்யாணம் முடிச்சிட்டியா? பிரச்சனைக்குரிய ஆளாக இருக்கியே. ஏக்கா ஏக்கா நல்ல காலில் விடல ஏக்கா, உள்ளம் கோயிலுக்கு சாப்பிட்டு போகலக்கா. மனமேவும் ராஜகுமாரன். உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். உனக்கு இடம் சம்பந்தமான பணங்கள்லாம் கொஞ்சம் தடைகளாக இருக்கும். அந்த பணத்தையும் வர வச்சு தந்துருந்தேன் உனக்கு. உன் பிள்ளைக்கு தொழிலை அமைச்சு தரதுக்கு இன்னும் மூன்று மாத காலம் அவகாசம் இருக்குது. தொழிலையும் பார்த்து இந்த வருஷத்தில் கல்யாணத்தை முடித்து வாழ வச்சுருந்தா போதுங்களா?
பரீட்சை எழுத மாட்டேங்குதா சாமி? நான் சொன்னேன்.
அந்த நாலேஜ் அவனுக்கு இப்போதைக்கு இல்லை. மூணு மாதம் பொறுமையாரு, நான் வெற்றியாக்கி தரேன். அதுக்கடையில் உன் பணமெல்லாம் வந்து சேரும்.
அவனை இங்கே கோயிலுக்கு ஒரு நாள் வரவழைக்கணும் சாமி.
அவன் நம்பிக்கை ஏற்றவன் மகளே, நீ வீணாக முயற்சி செய்யாதே, வாழ வைப்போம் போ. கருப்பசாமிக்கு அட்டை கம்பெனி. என்ன
டோக்கன் கொடுத்தாச்சு,
மாலை கனி கொடுக்கலையா இன்னும்?
கொடுத்தாச்சு.
கனி எங்கே கொடுத்த?
இந்த கனி கொடு, இப்போதான் கொடுத்தாச்சு.
அங்கே நில்லு வாரேன்.
சரி.
வாடா ஒலிப்பெருக்கி. அப்படித்தான் தெரியுதுடா, கால் வந்துட்டு வா. பாட்டாலே புத்தி சொன்னார், பாட்டாலே பக்தி சொன்னார். இதா தம்பி, ஒரு பொம்பளையால் நீ ரொம்ப இடைஞ்சல் பட்டு வேதனையெல்லாம் அடந்து கடந்து வந்துட்ட. ஆசைப்பட்டதுனால வந்த வினை தான் அது. அதில் நிறைய பணமும் விரயமாயிடுது, பேரும் கெட்டு போச்சு. இப்போ இந்த தொழிலை ஊக்கம் பண்ணதுக்கு வேறு வழி கிடைக்குமாங்கிற ஒரு சந்தேகம். கடன்பட்டு இருக்க, வீட்டுக்குள்ளே சாப்பாடு சௌகரியம் நடத்துறது கூட கொஞ்சம் கஷ்ட ஜீவனமாக இருக்குது. இதுக்கு ஒரு வழி கிடைக்கணும் கருப்பசாமி. உன்னை பார்த்தா நன்மை நடக்கும்னு எல்லாரும் சொன்னாங்க. நான் சோசியம் அது இதுன்னெல்லாம் வாழ்க்கையில் போனது கிடையாது. எனக்கு இருந்தாலும் உன் மேலே ஒரு நம்பிக்கை, அடுத்தவன் சொன்னதும் நான் யூடியூப்பில் பார்த்ததும், அதனால் உன்னை பார்த்துட்டேன். இதுக்கு பிறகு என் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய மாற்றத்தை வச்சு உன்னை நான் தொடர்ந்து கும்பிட வருவேன் அப்படின்னு உன் உள்ளம் சொல்லுது. உண்மையா இல்லையா? கால் வந்துட்டு வா. நல்ல பையன், தங்கமான பெயர். அது இல்லாமல் ஒருத்திக்கிட்ட மாட்டுவானா? இப்போ உன் தொழிலை வளமாக்கி தந்தா போதும்ல, வேற என்னடா வேணும்?
போதும், அதே ஒரு சந்தோஷம்.
இந்தா, தொழில் வளமாகும், கடன் தீரும், உன்னோட நான் இருப்பேன். என்னை கூப்பிட்டுக்கா, நிறைய ஆர்டர் வரும், போ. என் பாட்டை எடுத்தோடனே போட்டுரு, அசத்து ஓடு. அதான் யூடியூப்பில் அடி புளியரை வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமி பாடல்கள் இருக்குடா. புளியரை வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமி பக்தி பாடல்னு யூடியூப்பில் வருது. அதை ரெக்கார்ட் பண்ணிக்கிட்டு போட்டுரு, போடு, ஜம்முன்னு போடு. வாப்பா, நூல் வியாபாரம். அவன் கனி கொடுக்காம இருக்கானே, கூப்பிடலாமா? அப்போ கொடுத்தவன் பாடு என்னாச்சு? கருப்பசாமி, எங்களுடைய பணத்தை ஒருத்தர்கிட்ட கொடுத்து ஏமாந்துருக்கோம், அந்த பணம் கிடைக்குமான்னு ஒருத்தர் கேட்காரு. எங்கன்னு ஏமாந்தியே? யார்கிட்ட? அவன் இப்போ இருக்கானா? ஒரு பேங்கை டையை போச்சு காட்டி போயிருப்பானே, ஒரு முட்டா பைய அவன் தானே. இருங்க கூப்பிட்றேன், இன்னொரு கால் வந்துட்டாங்க. இதெல்லாம் தேவையா? ஒழுங்காக உழைச்சி வீட்டில் சேர்த்து வைங்க. இன்கம் டேக்ஸ் வந்துடும்னு பயப்படுறீங்களா? பேங்கில் போடுங்க. வாப்பா கருப்பசாமி, நான் தொழில் ஒழுங்காக தான் நடத்திக்கிட்டு இருந்தேன். எதிர்பார்க்காம யாரோ ஏதோ செய்தது மாதிரி என் மண்டைக்குள்ளேருந்து ஒன்று வந்து என்னை குழப்பிக்கிட்டே இருக்குது. இந்த தொழில் ஓட மாட்டுக்க, இதுக்கு என்ன முதலீடு செஞ்சாலும் நமக்கு கண்ணெல்லாம் இருண்டு போகுது, பார்க்க முடியாமல் என் உடம்பே ஒரு மாதிரி எரியுது, ஏதோ ஒரு தடை என் உள்ளத்துக்குள்ளே தெரியுது. யாராவது செய்வனை வச்சுருக்காங்களா, இல்லை வேறு இயற்கையான மாறாட்டமா, இந்த தொழில் நடக்குமா, இல்லாட்ட என் நிலைமை மாறி போயிருமா அப்படிங்கிற வேதனை உன் உள்ளத்தில். உண்மையா இல்லையா? கால் வந்துட்டு வா. பாத்தியா என்னமெல்லாம் பிரச்சனை வருது.
பேக். உனக்கு மாறுபாடாக செய்வனை வச்சது உண்மைதான். போட்டி பொறாமையில் அது ஒரு பொம்பளையை சார்ந்த உறவுல தான் நடந்திருக்கு. தொழிலை செம்மையாக்கி தீவினையை தடுத்து உன்னை வாழ வச்சா போதுமா? இன்னும் ஒரு கேள்வி இருக்குது, என்ன வேணும்?
சாமி, ஆ பிள்ளைங்க நல்லா படிக்கணும்.
உன் பிள்ளைகள் படித்து வேலைக்கு போகும், உன்னைய தூக்கி நிறுத்தி காப்பாற்றும். சந்தோஷமா இருடா. அந்த பாக்கியம் இந்த பூலகத்தில் உனக்கு உண்டு. ஆனந்தமாக இரு மகனே. வாழ்க. வாப்பா, பணத்தை கொடுத்து ஏமாந்த செல்வ மகன் வா. அவனுக்கென்ன தூங்கி விட்டான் அகப்பட்டவன் இவன் அல்லவா. அந்த பணத்தை வாங்கிட்டு போன கம்பெனி இப்போ இருக்க இடம் தெரியாமல் போச்சு. வச்சிருந்த நபர்களெல்லாம் இடம் மாறி இருப்பாங்க. எல்லாமே குழப்பத்துக்குரியதாக இருக்கும். இந்த பணம் உனக்கு இப்போ திருப்பி வேணுமா? எத்தனை லட்சம்?
அதிக தொகை அதிக தொகை ஒரு கோடி ஒரு கோடி
பாவி, இப்படி கெடுப்பியா வாழ்க்கையை? கால் வந்துட்டு வா. அஞ்சு பேப்பர் இருக்கு. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு. அஞ்சு பேப்பர் தன்னுடைய யார்கிட்ட வசதியெல்லாம் கரெக்டாக. அந்த பணம் அந்த கம்பெனியுடைய எவிடன்ஸ் பேப்பர்ஸ் அஞ்சு பாகம் உள்ள ஒரு ப பேப்பர்ஸ் வச்சுருக்கியே, அது எங்கே இருக்குது?
ஆ இது ஃபோனில் இருக்குது, ஃபோனில் இருக்குது, பிரிண்ட் எடுத்து
எனக்கு ஜெராக்ஸ் எடுத்து கொடு. அந்த திருட்டு ரஸ்கலை வர வச்சு உன் பணத்தை நான் வாங்கி தரேன். ஒரு கோடியே பதினஞ்சு லட்சம் வரை இருக்குது பணம். வெற்றியாக்கி தந்துடுறேன், வாங்கி தரேன். கோர்ட்டுக்கு போகவா வேண்டாமான்னு ஒரு கேள்வி இருக்கா உனக்கு?
ஓகே.
போகக்கூடாதுன்னு நீயே தன்னை பயந்துக்கிட்ட. பணத்தை வாங்கி தரேன், பொறுமையாயிரு. அடிச்சிருவோம். மூன்றைக்கு என்னைய பார்த்து போ, பயப்படாத போ. கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு முட்டுக்கு கீழே காலில் வலியும் வேதனையும் இருக்குது. யாருக்கு? வாடா தம்பி, ஏண்டா வலிக்கு உனக்கு? யானையிடம் அன்பு வைத்தான். என்னடா காலில் உனக்கு அப்படி
இந்த காலில் வந்து அந்த ஸ்ட்ரென்த்தே இல்லை. எம்எஸ்ன்னு சொல்லுவாங்க, மல்டிபிள் ஸ்க்ள ஸ்க்ளரோசிஸ் மல்டிபிள் ஸ்க்ளரோசிஸ்ன்னு சொல்லி சொல்கிற சொல்லியிருக்காங்க.
மல்ட?
டயக்னோஸ்டு ரெண்டாயிரத்தி பதினாறில் ஆச்சுங்க. நான் அப்புறம் வெளிநாடு போயிட்டேங்க, நியூசிலாந்து போயிட்டேன். திரும்பியும் வந்து அங்கேயே இருந்தும் பிரச்சனை. திரும்பி இங்கே இந்தியாவுக்கு வந்தேன்.
இப்போ என்ன வேலை பார்க்குறேன்?
பிஸ்னஸ்ங்க, Retail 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 business.
What is business? Retail business.
ஆமாங்க, பெரிய மாடலர் கிச்சன்ஸு.
Okay, கால் வந்துட்டு வா போ. வரலாம் வாப்பா வா.
உட்கார முடியாதுல்ல?
இல்லை உட்காரலாங்க.
அப்போ உட்கார. தசை சிதைவடையக்கூடிய ஒரு சூழ்நிலைகள்லாம் நடந்துருச்சு.
ஆமாம் ஆமாம், மசில் லாஸ் ஆயிடுச்சு.
முட்டுக்குள்ளே போய் பார்த்தேன். அந்த முட்டை கொஞ்சம் அப்படி ஓப்பன் பண்ணி பார்த்தேன். உள்ளுக்கு சுரக்கக்கூடிய ஒரு அமிலம் என்னும் ஒரு திரவம் சுரக்கிறது நின்று விட்டது.
சரிங்க.
அதுக்கு கீழே நமக்கு இதயத்தை போன்ற நாளமில்லா சுரப்பிகள் இருக்குது. அந்த சுரப்பிகளுடைய இயக்கம் குறைஞ்சிடுது. அதனால் ஒரு பகுதியே உனக்கு இயக்கமில்லாமல் ஆயிடுது. இதை குணமாக்கிறோம் சரியாக்கிறலாம்னு உத்தரவாயிடுது. கால் வந்துட்டுவான், மெல்ல தூக்கி விடு. அண்ணன் தான்டா, தூக்குடா. வெற்றி மாலை கொடு என் பிள்ளைக்கு, என் தங்க பிள்ளைக்கு கொடுப்பா. கூப்பிடுங்க எல்லாரும் ஒன்று போல கருப்பசாமியே. அவனை வாடான்னு சொல்லுங்க.
வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு, வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு, குருநாதர் பாண்டி சித்தருக்கு, அருள்வாக்கு சித்தர் ஐயப்ப சாமிக்கு.
இந்தா மூன்று மாதத்திலிருந்து படிப்படியாக உன் நோய் தீர்ந்து பூரண ஆரோக்கியவான ஆகுவாய். வெளிநாட்டிலிருந்து உனக்கு கொஞ்சம் பணங்கள் வர வேண்டி இருக்கிறது, அதை நான் வாங்கி தந்துடுவேன்.
நிறையா இருக்குங்க, நிறையா இருக்கு.
இப்போ நடத்தக்கூடிய பிசினஸுக்கு இன்னும் இரண்டு பேர் உனக்கு துணைக்கு வருவான்.
சரிங்க
எந்த கள்ளங்கபடமெல்லாம் உன்னை காப்பாற்றி பல கோடிக்கு அதிபதி ஆக்குவேன்.
சரி, நன்றி நன்றி நன்றி.
இந்தா வெற்றி உண்டு மகனே, ஆனந்தமாக இருப்பாய். ஒரு கை கொடுப்பா. ஆ சரி. கருப்பசாமிக்கு, கருப்பசாமிக்கு. யாருக்கு யாருக்கு ஆப்ரேஷன்? யாருக்கு நடந்திருக்கு ஆப்ரேஷன்? வீட்டில் யாருக்கு? வாடா, என்னடா ஆப்ரேஷன் தம்பி, வாடா. என்னடா ஆப்ரேஷன்? உடம்புல கோரையை காட்டுது கருப்பசாமி, என்ன விஷயம்? வா. என்ன ஆப்ரேஷன்ப்பா? கால் வந்துட்டு வா. ம் டிங் டிங் டிங். என்னம்மா, யாரும்மா அது? புண்ணியவதியா? கால் வந்துட்டு வா. ஆமாம், அப்படி தானே கூப்பிடணும் நம்ம. எந்த ஊர்? சொந்த ஊராதா?
வந்தியூர்.
ஆ, கடையத்துக்கு தெற்க. சரிண்ணா? கோயந்தபேரி, மந்தியூர், அதானே? கண்ணமுடு. ஆத்தங்கரைக்குள்ள இருப்பான் அணங்கி இருப்பான் சொல்ல மாட்டேன். சொல்லமாட சாமி உண்டா உங்கள் பக்கத்தில்?
உன்னுடைய உடலை கொஞ்சம் ஆராய்ச்சி பண்ணேன். சில காலங்களுக்கு முன்னால் கேன்சராக இருக்குமோ, அப்படி எதுவும் நடந்துருமோ அப்படிங்கிற ஒரு பயமும் ஒரு சில கேள்விகளும் உன் உள்ளத்தில் ஓடியது காதுக்கு வந்துருச்சு. அந்த நோய் உனக்கு இல்லைன்னு உத்தரவிட, கவலைப்படாத. இப்போ இருக்கக்கூடிய கடன்களை தீர்த்து உன் தொழிலை வளமாக்கி தரேன். வேற என்னடா வேணும்?
என் பசங்க.
அந்த பிள்ளைகள்லாம் இன்னொரு முப்பது நாளையில் எல்லா பிள்ளைகளையும் உன்கிட்ட பேச வைக்க வர வைக்க. மன மகிழ்ச்சியாக இரு, சந்தோஷமாக இரு. இந்த பக்கத்தில் வாமா, புண்ணியமாக இரு மகளே, ஆனந்தம் அடைவாய். கருப்பசாமிக்கு கோபி செட்டிப்பாளையம். கோபி
கோவி செட்டிப்பாளையம் பக்தரான கோபி செட்டிப்பாளையம்.
கோபி கோபி ஆட பிறந்தவளே. கோபி செட்டிப்பாளையமா? இந்த இதை ஒரு மணிக்கு உட்காந்து கூடிச்சிட்டு உட்காந்துருவோம். கோபிச்செட்டிப்பாளையமா? இங்கேயா வந்தீங்க? இங்கே உட்காருதீங்களோ? ஆ சரிதான், போய் உட்காருங்க. கோபிப்பா கோபி. ஆ ஆ ஆ ஆ. சொத்துக்கள் சம்பந்தமாக மனவேதனை அடைந்து துயரமடைந்தது யார்? வாங்க. என்னக்கா சொத்து யாருக்கா வச்சுக்கிட்டேன்?
எங்க சொத்தே தான் சாமி.
ஆ
எங்க சொத்து தாங்க.
அதான் என்ன பிரச்சனை?
அண்ணன் தம்பி இருக்கணும்.
கால் வந்துட்டு வா. கல்யாணம் முடித்து தன்னுடைய கணவன் மனைவி இரண்டு பேருக்கும் மன உபாதையும் வேதனையும் இருக்கிறது என்று கேட்டு வந்தது யார்? அங்கேயே நின்று கொள், அங்கேயே நின்று கொள், கால் வந்துட்டு வா.